நிச்சயமாக உங்களுக்கு சனி பகவான் வந்து 2027 வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் லாபஸ்தானத்தில் தான் இருப்பார். சரிங்களா? இந்த இடையில வக்கரமாகறாரு பார்த்தீங்களா, அந்த டைமில் மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுப்பாரே தவிர மற்றபடி உங்களுக்கு சனி பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு ஃபேவராக இருந்து ஒரு நல்லது பண்ணிகிட்டே இருப்பார். சரிங்களா? உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்த சனி இப்போ 11ஆம் இடத்துக்கு வந்துட்டார், லாபச்சனி. அப்போ சனி பயிற்சி உங்களுக்கு சூப்பராக இருக்குது. சனி பகவான் உங்கள் ராசியை 3ஆம் இடமா பார்க்குறார். அப்போ 3ஆம் இடமா ரிஷப ராசியும், 7ஆம் இடமா கன்னி ராசியும், 10ஆம் இடமா பார்த்தீங்கன்னா தனுசு ராசி பார்க்குறார். இந்த 3 ராசிக்காரங்களுக்கும் சனி பகவான் கண்டிப்பாக. இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஜூன் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த 2025 வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு அதாவது என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக நம்ம பார்க்குறோங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிர பகவான் அப்படின்றத வந்து நம்ம யாருன்னு சொல்கிறோம்னா குறிப்பாக ஒரு பெண் கிரகம். அதாவது நீங்கள் ஒரு ஆணாக இருந்தீங்க அப்படின்னா குருவை அடிப்படையாக வச்சு உங்களுக்கு ஜாதக பலன்களை அவங்க சொல்லுவாங்க. அதே ஒரு பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் அடிப்படையாக வச்சு தான் உங்களுக்கு பலன்கள் சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் அதாவது ஒரு பெண் கிரகம்னு சொல்லலாம். வண்டி வாகனத்துக்கே அதிபதி யாருனாலும் இந்த சுக்கிரனை நம்ம சொல்லலாம். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா எப்பயுமே இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது காரு வண்டி வாகனத்தில் கொஞ்சம் நாட்டம் எப்பயுமே அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மக்கிட்ட விலை உயர்ந்த பைக் இருந்தாலும் ஒரு ஆடம்பரமான ஒரு கார் வச்சுருந்தா கூட நம்ம மற்ற வண்டி ஒரு கார் போச்சுன்னா கண்டிப்பாக ஒரு நிமிஷம் நம்ம அதை பார்ப்போம். ஆனால் அதில் ஆர்வம் கொண்டவங்க தான் இந்த ரிஷப ராசிக்காரங்க. பொதுவாகவே இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைய இருக்கும். எப்படின்னா நம்ம மற்றவங்களுக்கு முன்னாடி எப்படி வாழணும், எப்படி வாழ்ந்தால் நம்ம நல்லா இருப்போம், அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அதாவது யோசனைகள் அதிகமாக உள்ள ராசி இந்த ரிஷபராசி நம்ம சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மாத காலமாகவே மீன ராசியில் வந்து உச்சம் அடைஞ்சு உட்காந்துருந்தார். அந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு கொஞ்சம் குழப்பங்களை கொடுத்துருப்பார். அதாவது தொழில் முடக்கம், கொஞ்சம் பண கஷ்டம், ரெண்டாவது குடுக்கல் வாங்கல் கொஞ்சம் தாமதம், கொஞ்சம் குடும்பத்துக்குள்ளார கொஞ்சம் குழப்பங்கள், இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படியே இருக்கலாமா, அடுத்த கட்டத்துக்கு நம்ம வளர்கிறதுக்கு என்ன ஒரு ஆப்ஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம கொஞ்சம் தீவிரமாக சிந்திச்சு கொஞ்சம் செயல்பட்டிருப்போம். ஆனால் எடுத்த காரியமெல்லாம் கொஞ்சம் தடையாகவே முடிஞ்சிருக்கும். ஆனால் அப்படி இருந்த, ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியில் உச்சமடைவார், கன்னி ராசியில் போய் நீச்சமடைவார். அப்படியாப்பட்ட ஒரு ராசி தான் இந்த அதாவது ரிஷப ராசி. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து உங்களுக்கு இப்போ மேச ராசிக்கு வந்திருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்திருக்கிறாரு. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிரகன்றது 6, 8, 12, குறிப்பாக 12 மறையக்கூடாது. ஏன்னா 12ஆம் இடத்துல ஒரு கிரகம் போய் மறையுது அப்படின்னா அந்த கிரகம் வந்து அந்த இடத்துல வேலை செய்யாது அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். அதுக்கு தான் 12ஆம் இடம்ன்றது மறைவு ஸ்தானம் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி இப்போ மேச ராசியில் மறைஞ்சு நிற்கிறதுனால, அதாவது அப்போ அந்த 29ஆம் தேதி வரைக்குமே உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில் நல்லா இருக்கா, திசா புத்தி நல்லா இருக்கா, கிரகங்கள் நல்லா இருக்கா அப்படின்றத மட்டும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஏன்னா சுக்கிரன் மட்டும் இப்போ நான் சொல்லிட்டு இருக்குங்க. அது வந்து 29ஆம் தேதி வரைக்குமே 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக தான் வேலை செய்யும். சரிங்களா? அடுத்தபடி பார்த்தீங்கன்னா ஜாக்பாட் அடித்த ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்கள் ரிஷப ராசின்னு கூட சொல்லுவேன். காரணம் என்னென்னா இன்னைக்கு சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, சனி வந்து கஷ்டத்தை கொடுப்பாரு, கெட்டது கொடுப்பாரு, நல்லது கொடுக்க மாட்டாரு அப்படின்றத கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அப்படி கிடையாதுங்க. சனி பகவான் பொறுத்த வரைக்கும் அதாவது தொழில் காரகன், தொழிலுக்கு அதிபதி சனி பகவான் தான். நம்ம செய்கிற வேலைகளுக்கு எல்லாமே அதிபதி யாருன்னா சனி பகவான் தான். அதனால் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா இன்றைக்கி அந்த சனி பகவானுடைய பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3, 7, 10. அப்போ கும்பராசியில் இருந்த சனி பகவான் இப்போ உங்களுக்கு மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு மீன ராசிக்கு வந்துட்டார் இல்லையா? அப்போ மீன ராசிக்கு வந்த அந்த சனி பகவான் மூணாவது ராசியை பார்த்தா உங்கள் ராசி தான் பார்க்குறார். சகோதரஸ்தானம், தைரியஸ்தானமாக இருந்து உங்கள் ராசியை பார்க்குறார். அப்படி பார்க்கறதுனால நிச்சயமாக உங்களுக்கு சனி பகவான் வந்து 2027 வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் லாபஸ்தானத்தில் தான் இருப்பார். சரிங்களா? இந்த இடையில வக்கரமாகறாரு பார்த்தீங்களா, அந்த டைமில் மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுப்பாரே தவிர மற்றபடி உங்களுக்கு சனி பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு ஃபேவராக இருந்து ஒரு நல்லது பண்ணிகிட்டே இருப்பார். சரிங்களா? உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்த சனி இப்போ 11ஆம் இடத்துக்கு வந்துட்டார், லாபச்சனி. அப்போ சனி பயிற்சி உங்களுக்கு சூப்பராக இருக்குது. சனி பகவான் உங்கள் ராசியை 3ஆம் இடமா பார்க்குறார். அப்போ 3ஆம் இடமா ரிஷப ராசியும், 7ஆம் இடமா கன்னி ராசியும், 10ஆம் இடமா பார்த்தீங்கன்னா தனுசு ராசி பார்க்குறார். இந்த 3 ராசிக்காரங்களுக்கும் சனி பகவான் கண்டிப்பாக நல்ல பலன்களை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருப்பார். இதில் கண்டிப்பாக மாற்றமே கிடையாது. சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் சூரிய பகவான் மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவான் கிட்டத்தட்ட இந்த ஜூன் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசியில தான் இருப்பார். சரிங்களா? மாத கிரகம் நெருப்பு ராசின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான். ஏன்னா நவகிரகத்திலேயே ஸ்டேட்டஸ் பார்க்குறவர் யாருன்னா சூரியன் மட்டும்தான். எந்த கிரகத்து கூட அவர் அவ்வளோ சீக்கிரம் சேர மாட்டார். ஏன்னா அவ்வளோ எட்வெயிட்டான ஒரு கிரகம் தான் சூரிய பகவான். அப்படியாப்பட்ட சூரிய பகவானே உங்கள் ராசியில தான் இப்போ இருக்கிறார். கிட்டத்தட்ட அந்த ஜூன் மாதம் 15 தேதி வரைக்கும் உங்கள் ராசியில தான் இருப்பார். அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதி, உங்களுக்கு தனஸ்தானம் குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவானும் உங்கள் வீட்டில் தான் இருக்கிறார், ரிஷபராசியில் தான் இருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த ஜூன் மாதம் 6ஆம் தேதி வரைக்குமே புதன் பகவான் உங்கள் ராசியில் தான் இருப்பார். அப்போ சூரியன் 15ஆம் தேதி வரைக்கும் இருப்பார், புதன் பகவான் 6ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். அப்போ இந்த ரெண்டு கிரகம் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால புதன் ஆதித்ய யோகம், எப்பயுமே சூரியனும் புதனும் சேர்ந்தா புதன் ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. அந்த யோகம் உங்கள் ராசியில் ஏற்பட்டிருக்கு. அப்படி ஏற்பட்டதுனால பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் அதாவதுன்றது 6 தேதி வரைக்கும் புதன் ஆதித்ய யோகம் இருக்கிறதுனால கல்வித்தரம் கண்டிப்பாக உயரும். நல்ல ஸ்கூல், நல்ல வேலை, நல்லவுடைய முயற்சி. இப்போ இந்த 6 தேதிக்குள்ளார நீங்கள் எந்த வேலையை ஆரம்பித்தாலும் சூப்பராகவே முடியும். ஒரு வீட்டு வேலை ஆரம்பிச்சிடலாம், ஒரு கட்டிட வேலை ஆரம்பிச்சிடலாம், ஒரு மண்மனை சார்ந்த விஷயங்கள் நம்ம செய்யலாம், ஒரு காடுகரை திறத்தலாம், ஏன் ஒரு குழந்தைங்களுக்கு கல்வி மாற்றம் ஏற்படலாம், இல்லை இந்த ஸ்கூலை விட இன்னும் நல்ல ஸ்கூலில் சேர்க்கலாம். இது போல் ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததுன்னா இந்த ஜூன் 6க்குள்ளார நீங்கள் எடுத்த காரியம் கண்டிப்பாக உங்களுக்கு ஜெயமாகும். ஏன்னா ஆல்ரெடி சனி பகவான் உங்களுக்கு 3ஆம் ராசியை பார்க்குறாரு, அது ஒரு ஃபேவரான விஷயம். அடுத்தது புதனும் சூரியனும் சேர்ந்துருக்கிறதுனால புதன் ஆதித்யயோகம் உங்கள் ராசிக்கு ஏற்பட்டிருக்குது. இது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா என்ன, இந்த 6 தேதி வரைக்கும் கட் ஆயிடுச்சு. இதே இந்த மாதம் ஃபுல்லாலாம் இருந்திருந்தா கண்டிப்பாக நீங்கள் பெரிய பெரிய லெவலில் நீங்கள் சாதிச்சிருக்கலாம். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் கிட்டத்தட்ட அதாவது ஒரு வருட காலமாகவே உங்கள் ராசியில தான் இருந்தார், ஜென்ம குருவா. பொதுவாக குரு வந்து எப்படின்னா இருக்கும் இடத்துக்கும் பலன் கொடுப்பாரு, பார்க்கும் இடத்துக்கும் பலன் கொடுப்பார். ஆனால் ஒரு வருட காலமாக உங்கள் வீட்டில் ரிஷப ராசியில் குரு பகவான் இருந்து உங்களுக்கு பெருசாக ஒன்றும் நல்லது செய்யலை. ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க ஜென்ம குரு உங்களுக்கு நல்லது பண்ணுவார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நான் சொல்கிறேங்க, ஒரு வருஷ காலமாக கிட்டத்தட்ட 2024 இன்னைக்கு மே மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு மேசத்திலிருந்து ரிஷபராசிக்கு வந்தார் குரு பகவான். அப்போ 2024 மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து இந்த 2025 மே மாதம் 14 தேதி வரைக்குமே உங்களுக்கு பெருசாக ஒன்றும் வளர்ச்சி கொடுக்கலைங்க. கொடுத்த மாதிரி கொடுத்து கெடுத்துட்டார். அதாவது விவசாயம் பண்ணனவங்களுக்கு விவசாய நஷ்டம், ரெண்டாவது சொந்த பிஸ்னஸ் வேலை செஞ்சவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பண கஷ்டம், எடுத்த ஆர்டர் கம்ப்ளீட் பண்ண முடியாமல் நம்மளுடைய அதாவது பண தேவைக்கு தகுந்த மாதிரி ஒரு வரவு செலவு இல்லாமல் கிட்டத்தட்ட இந்த ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வேலை பிரச்சனை, அதாவது வேலை பறி போயிருக்கும், வளர்ச்சி இல்லாமல், உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல், அதாவது நானும் உழைக்கிறேங்க, சம்பாதிச்சேன், ஆனால் ஒன்றும் பெருசாக சாதிக்கலை. ஏன்னா இந்த ஒரு வருஷமாக முடக்கிட்டார். கிட்டத்தட்ட ஜென்ம குரு, அதாவது ஜென்மத்தில் வந்த குரு செருப்பால் அடித்தாலும் போகாதுன்னு சொல்கிற மாதிரி ஒரு வருட காலமே ரொம்ப பிரச்சனை. கணவன் மனைவிக்குள்ளார போராட்டம், சொந்த பந்தத்துக்குள்ளார பகை, உடல் உபாதிகள், காசு பணம் மெயினாக இல்லாத ஒரு நிலைமை. அப்படியும் அதையும் மீறி ஒரு சிலர் சாதிச்சிருக்கிறீங்க, நல்லா இருந்தங்க, எனக்கு குறையில்லைன்னா உங்கள் ஜாதகம் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா ஒரு மனிதனுடைய தலையெழுத்து நிர்ணயிக்கிறது 4 விஷயம். ஒன்று திசா புத்தி, ரெண்டாவது கிரகங்கள், மூணாவது தோஷங்கள், நாலாவது சுற்றி நமக்கு சத்ருக்கள், மனிதனால சதி. இதெல்லாம் இல்லாமல் நல்லா இருந்திருந்தால் ஒரு சிலர் கண்டிப்பாக சாதிச்சிருப்பீங்க. ஆனால் இதில் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் முன்னே சொன்ன மாதிரி தான், உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த ஒரு வளர்ச்சி இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க. சரிங்களா? இப்படி இருந்தவங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி, அதாவது உங்களுக்கு இந்த 6 தேதிக்குள்ளார ஒரு சில மாற்றத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி உங்களுக்கு இன்னும் வளர வளர பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட லைஃப் கண்டிப்பாக செட்டில் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டுங்க. மொத்தத்தில் சனி பகவான் லாபச்சனியாக வந்ததுனால உங்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா குரு வந்து குடும்ப குருவாக வந்திருக்கிறதுனால குடும்பத்துக்குள்ளார ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா கூட பேசி தீர்த்துக்கிறது, விட்டு கொடுத்து போவதன் கெட்டு போவதில்லைன்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா குரு பகவான் வந்து குடும்ப குருவாக வந்திருக்கிறாரு. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கர்ம ராகு, தொழில் ராகுவாக வந்திருக்கிறார். இப்போ தொழில் ராகு வந்திருக்கிறதுனால தொழிலில் கண்டிப்பாக நிறைய பேருக்கு மாற்றங்கள் ஏற்படும். சம்பள உயர்வு, ப்ரமோஷன், அலுவலகத்தில் கைத்தட்டல், பாராட்டுகள், இந்த மாதிரி கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 3 கிரக பயிற்சிகளுமே உங்களுக்கு நல்லாவே இருக்குதுங்க. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு சுகஸ்தானத்துக்கு கேது பகவான் வந்துட்டார், 70% ஆரோக்கியத்தை கொடுத்துருவார். சரிங்களா? ஆனால் உங்களுக்கு ragu kethu peyarchiyum நல்லா இருக்குது. மே மாதம் 18ஆம் தேதி ஆனார், அந்த ragu kethu peyarchiyum நல்லா இருக்குது. ரெண்டாவது குரு பயிற்சி மே மாதம் 14ஆம் தேதி ஆனார், குரு பயிற்சியும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்ப குருவாக வந்திருக்கிறாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லாபச்சனியாக வந்திருக்கிறாரு. இந்த 3 காலகட்டம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் மெயினாக உங்கள் ராசி பார்க்குறாரு. இந்த மாதிரி ஒரு காலகட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய லைஃப்ன்றது நல்லாவே இருக்கும். என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்கள் ராசிக்கு அதிபதி மட்டும் போய் 12ஆம் இடத்துல உட்காந்ததுனால மட்டும்தான், அதாவது எல்லாம் கொடுக்குறாரு, அது கூட சேர்ந்து கொஞ்சம் குழப்பத்தையும் கொடுத்துட்றாரு. அது ஒன்று மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை, மற்றபடி பாதிப்பு கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு 12வது வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இப்போ 3வது வீட்டில் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அது கொஞ்சம் உங்களுக்கு குழப்பமாக தான் இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா அவரும் இப்போ இந்த ஜூன் மாதம் 6ஆம் தேதி கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பயிற்சியாகிறார். ஏன்னா அந்த 6ஆம் தேதி அன்னைக்கு 2 கிரக பயிற்சியாகுது. புதன் பகவான் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கும், செவ்வாய் பகவான் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சியாகிறார். இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? ஏன்னா அதே மாதிரி சூரிய பகவான் சரிபாதியாக நிற்கிறார். ஜூன் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசியில் இருப்பார். ஜூன் மாதம் 15 தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து உங்களுக்கு ரிஷபத்திலிருந்து தன் சொந்த வீட்டுக்கு, அதாவது புதன் பகவான் வீட்டுக்கு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிடுவார். அப்படி பயிற்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உங்களுக்கு அந்த எதிர்பார்ப்பு நிறையா இருக்கும், கமிட்மெண்ட் நிறையா இருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு அந்த சால்வ் பண்ணுறதுக்கு, கம்ப்ளீட் பண்ணுறதுக்கெல்லாம் உங்களுக்கு நல்ல அந்த மனப்பக்குவத்தை கொடுத்துருவார். சரிங்களா? எது எப்படியோ ரிஷபராசிக்கு கண்டிப்பாக இந்த ஜூன் மாதம் நல்லாவே இருக்குன்னு சொல்கிறதில்ல மாற்றம் இல்லை. குறிப்பாக கல்வியில் மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறானுங்க. நன்றி.